Association of Lions Club International two fifty S மாவட்டத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புதிய நிர்வாகிகள் வரவேற்பு விழா. Association of Lions Club International two fifty S மாவட்டத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டின் புதிய மாவட்ட ஆளுநராக அலையன்ஸ் என் ராஜன் தலைநகரம் டெல்லி ஆக்ராவில் பதவியேற்றுக் கொண்டார். தொடர்ந்து, கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் வியாழக்கிழமை மாலை வரவேற்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சர்வதேச முன்னாள் இயக்குனர் அலையன்ஸ் டி எஸ் விஜயகுமார் கலந்து கொண்டார். நிகழ்வில் அலையன்ஸ் லோகநாதன் வரவேற்புரை வழங்கினார். சர்வதேச இயக்குனர் அலையன்ஸ் டி ஸ்ரீனிவாசன், முதல் துணை ஆளுநர் குணசேகரன், இரண்டாம் துணை ஆளுநர் சண்முகம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இதில் முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் தர்மராஜ், சி ஜி வி கணேசன், வேணுகோபால் ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அலையன்ஸ் அமைச்சரவை செயலாளர் குமார், பொருளாளர் பிரசாத், மாவட்ட பி ஆர் ஓ எஸ் பிரபாகரன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். தொடர்ந்து, Lions Club International two fifty S மாவட்டத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டின் கையேடுகளை மாவட்ட ஆளுநர் அலையன்ஸ் என் ராஜன் வெளியிட்டார். நிகழ்ச்சியினை மண்டல தலைவர்கள், வட்டார தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் ஒருங்கிணைத்தனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.